வராமல் வேறு எதனா பண்ணியிருந்தேன்னா அந்த நூற்றி முப்பது ரூபா நூற்றம்பது ரூபா வச்சு வேறு எதனா பண்ணியிருந்தேன்னா
டிக்கெட்டு காசு மட்டும் கொடுத்தா போதும்.
இப்போ சமீபத்தில் நிறைய படம் பார்த்துருக்கீங்க. இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படம் இவ்வளோ முக்கியம் இருக்கு, நான் ரெண்டு ஹவர் வேஸ்ட் பண்ணிட்டேன், இந்த படத்துக்கு நான் நஷ்டஈடு கேட்டே ஆகணும் அப்படின்னா நீங்கள் என்ன படத்துக்கு சொல்லுவீங்க?
நான் வந்து ரீசெண்டாக இல்லைனாலும் போன வருஷம் அந்த படத்துல என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா காத்து வாக்குல ரெண்டு காதல்னு சொல்லுவேன்.
அது என்னங்க, கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
ஏன் பார்த்தேன் எதுக்கு பார்த்தேன்னு எனக்கு தெரில. நான் போயிட்டு உக்காந்துட்டேன், என்னால் எந்திரிச்சும் வர முடியல. ஏன்னா கொடுத்த காசுக்கு பார்த்துட்டு தான் வரணும்னு இருந்துச்சு.
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான்.
ஆனால் பார்க்கவும் முடியல என்னால். அது எனக்கு பர்சனலாக அந்த படம் பயங்கரமாக ஹிட் ஆயிடுச்சு ப்ரோ. ஐயோ ஐயோ என்ன ஏன் வந்தேன் இதுக்கு, ஒன்றுமே இல்லையே. நான் இதுக்கு வராமல் வேறு எதனா பண்ணியிருந்தேன்னா அந்த நூற்றி முப்பது ரூபா நூற்றம்பது ரூபா வச்சு வேறு எதனா பண்ணியிருந்தேன்னா.
ஏன் எப்படி எப்படிங்கன்னா நீங்கள் இன்னொருக்கா ரிப்பீட் பண்ணுங்க.
வராமல் வேறு எதனா பண்ணியிருந்தேன்னா அந்த நூற்றி முப்பது ரூபா நூற்றம்பது ரூபா வச்சு வேறு எதனா பண்ணியிருந்தேன்னா.
ஏன் எப்படி எப்படிங்கன்னா நீங்கள் இன்னொருக்கா ரிப்பீட் பண்ணுங்க.
வராமல் வேறு எதனா பண்ணியிருந்தேன்னா அந்த நூற்றி முப்பது ரூபா நூற்றம்பது ரூபா வச்சு வேறு எதனா பண்ணியிருந்தேன்னா அந்த ரெண்டு ஹவர் இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் ஆச்சு.
இந்த தெளிவு உங்களை எங்கேயோ கொண்டு போக போகுது.
நஷ்டஈடு வந்து விக்னேஷ் எவ்வளோ கேட்பீங்க?
நஷ்ட ஈடுலாம் எனக்கு வேணாம் ப்ரோ. அடுத்த படம் கொஞ்சம் நல்லா கொடுத்தாங்கன்னா அதுக்கு பாசிட்டிவ் இருக்க மாட்டாங்க.
அட்லீஸ்ட் அந்த டிக்கெட் காசு
கண்ணா லட்டு திங்க ஆசையா?
வேணாம் ப்ரோ, எனக்கு எதுவுமே வேணாம். நான் மன அளவில் பாதிக்கப்பட்டிருக்கேன், அதனால
நல்லா பேசுறப்பா.
அதனால வேணாம்னு சொல்லி ஏங்க கஷ்டப்பட்டு நயன்தாரா சமந்தாரா நடிச்சிருக்காங்க.
வேணாம், எதுவுமே வேணாம் எனக்கு. நான் சமந்தா பார்க்க தான் ப்ரோ போனேனே.
சொன்ன
அது கதை இருக்குன்னு நினச்சிட்டு சமந்தா பார்க்க போனேன். கதையே இல்லை, சரி சமந்தா மட்டும் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கு அந்த நூற்றி முப்பது ரூபா கொடுத்ததை நான் நினச்சிக்கிறேன்.
நீங்க அவ்வளோ பெரிய ஆக்டருக்கு நூற்றி முப்பது ரூபா முடிச்சுக்கிறீங்க.
அவ்வளோதான் என்னால் கொடுக்க முடியும் ப்ரோ.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
சரி விடு, அவ்வளவுதான் மரியாதை நமக்கு.
என்ன பார்த்தா உனக்கு பாவமா இல்லையடா?
உங்களுக்கு ஒரு கேள்வி, அதாவது நீங்க ரெண்டு மணி நேரம் செலவு பண்ணி ஒரு படத்தை பாக்குறீங்க, முக்கிய படமா இருக்கு. நீங்க அந்த படத்துக்கு நஷ்டஈடு வாங்கணும்னு முடிவு பண்றீங்க, எந்த படத்துக்கு எவ்வளவு வாங்குவீங்க?
இதெல்லாம் ஒரு பழப்பு.
கேப்டன் போய் பார்த்தது நல்லா இருக்கும்னு பார்த்தா கதையே இல்லை படத்துல. ஃபுல்லாக இந்த ஆக்ஷன் துப்பாக்கி போடுறதான். ஃபேமிலியோட பார்த்து சுத்தமாக பிடிக்கல.
நீ சொன்னா நான் நம்பணுமா? இந்த திகில் பாச்சாவெல்லாம் எங்கிட்ட வச்சுக்கிறாத.
அதனால டிக்கெட்டு காசு மட்டும் கொடுத்தா போதும்.
டிக்கெட்டு காசு மட்டும் போதும், அந்த அளவு இறங்கிட்டீங்களா?
ஓஹோ, அப்படியா சங்கதி.
உங்க தனுஷ்கா அவர்லாம் வேற டேரக்டர்லாம் கேட்கணும்.
டிக்கெட்டு காசு மட்டும் போதும்.
டிக்கெட்டு காசே போதும். அந்த நூற்றம்பது ரூபா செலவு பண்ணுவீங்க, அதான் தந்துருங்க. ஏங்க அவ்வளவு முக்கியம் இருந்தா படம்?
ஆமா, கதையில நான் ஃபுல்லாக வெறும் சுடுறது மட்டும் தான், வேற கதையுமே இல்லை.
எஃப்ஐஆர்னு ஒரு படம் போனேன். தியேட்டருக்கு போனேன். ஃபர்ஸ்ட் ஒரு என்ட்ரி சாங் இருந்துச்சு. அதுக்கப்புறம் படத்துல என்ன நடக்குது எதுவுமே எனக்கு புரியல.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
அது ஒரு மூணு மணி நேரம் எடுத்து வச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டே போனேன், செகண்ட் டே போனேன். செகண்ட் டேல மூணு மணி நேரம் தூக்கி அப்படியே அப்ரப்டாக கட் பண்ணி வச்சிருந்தாங்க.
கட் பண்ணி மூணு மணி நேரம்.
கட் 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 பண்ணி ஃபர்ஸ்ட் மூணு மணி நேரம் இருந்துச்சு ஃபர்ஸ்ட் டே. செகண்ட் டே நான் போனேன். க- அது ரொம்ப லென்த்தியாக இருக்குன்னு ஃபர்ஸ்ட் டே ஃபுல்லாக கம்ப்ளீட் கட் பண்ணாங்க. கட் பண்ணது இந்த சீன் ஒரு சீன் கனெக்ட் இல்லாத கட் பண்ணியிருந்தாங்க.
நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
படம் பார்க்க வரவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னு தெரியல. பாட்டு தவிர ஒண்ணுமே பிடிக்கல, இஷ்டத்துக்கு போகுது. லாஸ்ட் கிளைமேக்ஸ் சொன்னா ஒரு அளவுக்கு நல்லா இருந்துச்சு. படம் எதுக்குன்னே இல்லை, வேஸ்ட் படம். மூணு படம் கூட பிடிக்கல. அதுவும் தேட்டருக்கு தான் போனேன். ஏன் தான் தேட்டருக்கு போனோம்னு ஆச்சு.
என்ன படம்?
எஃப்ஐஆர்னு ஒரு படம் போனோம்.
அண்டர்ஸ்டாண்ட்?
அது ஓரளவுக்கு நல்ல ஸ்டோரி லைனாக இருந்துச்சு, லைனாக நல்லா இருக்கும். ஆனால் எடுத்த விதமே ரொம்ப ட்விஸ்ட்டு காட்டு ட்விஸ்ட்டு காட்டுறேன் அதை காட்டுறேன்னு ஐயோ போயிருக்கேன். எஃப்ஐஆர் ஓகே, இதை கம்பேர் பண்ணும்போது எஃப்ஐஆர் ஓகேன்னு சொல்லுவேன். கோப்ரா
கோபுரம் ரொம்ப படு கேவலம்.
ரெண்டு மணி நேரம் வேஸ்ட் பண்ணிட்டேன்னா அதுதான் சொல்லுவேன்.
அடம் கொக்கமக்கா.
அதுக்கு எவ்வளவு கேட்பீங்க நஷ்டஈடு?
எனக்கு டிக்கெட் காசு திருப்பி கொடுயா.
நீங்க எல்லாரும் டிக்கெட் காசு தான் உங்களுக்கு வேற ஏதாவது கேட்கறீங்களா? அவங்க ரெண்டு மணி நேரம் லைஃப் செலவு பண்ணிருக்காங்களா?
இல்ல வேற ரெண்டு மணி நேரம் நான் வேற படம் பாத்துக்கிறேன், அது காசை மட்டும் கொடுங்க.
அது இந்த ஜென்மத்துல நடக்காது.